அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாரும் எல்லா வளங்களும் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ததாஸ்து. இன்றைய நட்சத்திரமான திருவோண நட்சத்திர மந்திர பரிகார யாகம், திருவோண நட்சத்திர மந்திர பரிகார யாகம் செய்யப்படுகிறது. திருவோணமே வருக, திருவோணமே அருள்க. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. ததாஸ்து. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அனைவரும் நலமாக இருக்க வேண்டி திருவோண நட்சத்திர மந்திர பரிகார யாகம் படிக்கப்படுகிறது. திருவோணமே வருக, திருவோணமே அருள்க. பரையாதி கிரணாங்கம் அர்ப்பணம், சாங்க சௌபாங்கம் அர்ப்பணம், பிம்பகார நிர்விகாரம் அர்ப்பணம். திருவோணமே வருக, திருவோணமே அருள்க. பரையாதி கிரணாங்கம் அர்ப்பணம், சாங்க சௌபாங்கம் அர்ப்பணம். இப்பொழுது கேப்பைக்கூழ், கேப்பைக்கூழ் வழங்கும் காட்சி இது. காலை யாகம் முடித்தவுடன் கேப்பைக்கூழ் தானமாக வழங்குவது. வழக்கம் போல கேப்பைக்கூழ் தானமாக வழங்குகிறோம் கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு. இது தினந்தோறும் ருட்டைனாக நடக்கிற ஒரு சேவை. இது கேப்பைக்கூழ், இது வாங்கி குடிக்கிறாங்க பாருங்க பெரியவங்களாம். இது கேப்பைக்கூழ் தானம். தினந்தோறும் கிரிவல பாதையில் உள்ள வயதான ஊனமுற்றவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் கேப்பைக்கூழ் தானமாக வழங்கி வருகிறோம். கோடை வெயிலில் சில்லுன்னு சாதுகளுக்காக அவர்கள் மிகவும் விரும்பி சாப்பிடுகிறார்கள். பாரம்பரிய சிறுதானிய உணவு கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு பாருங்க, வாங்கின்னு போறாரு பாருங்க. சாதுகளுக்கு தினந்தோறும் 3 நாள் ஆகிறது ஒரு கேப்பை கூழ் செய்வதற்கு. 3 தினங்கள். ஒரு நாள் மாவை வந்து கரைச்சி ஊற வைக்கணும், ஊற வச்சு புளிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் மறுநாள் காசணும். மூணாவது நாள் கரைச்சி வெங்காயம், சின்ன வெங்காயம், தயிர், இந்து உப்பு கலந்து. வணக்கம் சிவா வர்றாரு பாருங்க, புண்ணியம் சிவா. இவர் ஒரு சித்தர். இவர் வந்து வராரு பாருங்க, வண்டிக்கிட்ட வராரு பாருங்க. புண்ணியம் சிவா இவர் பேர். இவர் ஒரு சித்தர். இவர் வந்து கூழ் வாங்குறாரு பாருங்க. வணக்கம் சிவா அவர்கள். நிறைய பேர் தேடி நிற்காங்க இவரை பாருங்க. இது போல புண்ணிய ஆத்மாக்களுக்கு தயவு செய்து அன்னதானம் செய்ய முன் வாருங்கள். இவர் பேர் வந்து நந்திசாமின்னு பேர். இவங்க எல்லாருக்கும் தினந்தோறும் தவறாம, இதில் பல சித்தர்களும் வந்து சாப்பிடுவாங்க.
நீங்கள் தயவு செய்து இந்த காணொலியை தவிர்க்க வேண்டாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவியாக இருக்கும். உங்களுக்கு புண்ணியத்தை தேடித்தரும். காரு, பங்களா, வீடு, சொத்து, பதவி எது இருந்தாலும் உங்களை காப்பாற்றாது. நீங்கள் செய்கிற தர்மம் தான் உங்களை காப்பாற்றும். தர்மமே தலை காக்கும். ஆகவே அண்ணாமலையாரை நம்பி கிரிவல பாதையில் தஞ்சமடைந்துள்ள சிவசாதுகளுக்கு காலை கேப்பைக்கூழ், தினம்தோறும் ஒரு நட்சத்திர மந்திர பரிகார யாகம், மாலை மூட்டு வலி கஷாயம், மாலை கஷாயம் வழங்குறோம். இதுக்கு இல்லாமல் காலையில் கேப்பைக்கூழ் வழங்கிடுறோம். குடிக்கிறார் பாருங்க கங்காதரன். தினம்தோறும் தினந்தோறும் இந்த சேவை தொடர்ந்து நடக்கும். வாங்கினவங்க தான் வந்து வாங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் அருமை. கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு தினந்தோறும் கேப்பைக்கூழ் காலையில் தானமாக வழங்கப்படுகிறது. மாலையில் மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி தைலம் அன்னதானம் வழங்கப்படுகிறது. இது தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறோம். எல்லோரும் பசியாற வேண்டும் என்ற நோக்கம் எங்களது. இந்த நோக்கத்தில் நீங்களும் பங்கு பெற்று பலனடைய வருமாறு உங்களுக்கு இந்த காணொலியை சமர்ப்பிக்கின்றோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று வள்ளல் பெருமானார் கூற்றுப்படி எல்லோரும் நல்லா இருக்கணும். எல்லோருக்கும் பசியாற்று வைக்கணும். எல்லாரும் வயிறார சாப்பிடணும். அதுவும் கேப்பக்கூழ் சாப்பிட்டாங்கன்னா அவங்க பசி ஆறுறது மட்டும் இல்லாமல் உடல் நலமாக இருக்கும். இந்த கோடை காலத்தில் உஷ்ண உபாதைகள் எதுவும் வராமல் இருக்கும். ஆகவே கேப்பைக்கூழ், தயிர், மோர், சின்ன வெங்காயம், உப்பு இதெல்லாம் கலந்து மினரல் வாட்டர் தான் அதில் ஊற்றுறோம். நல்ல அருமையாக பாரம்பரிய உணவை தருகிறோம் தானமாக. இது மூட்டு வலி சூப்பு மாலையில் பாருங்கள், கேட்டிலேருந்து பிடிச்சி கொடுக்குறாங்க பாருங்கள். இது மூட்டு வலி சூப்பு மாலையில் கொடுக்குறது. மூட்டு வலி சூப் கேட்டிலேருந்து போகுது பாருங்கள். குடிக்கிற தண்ணி அன்னதானம் மாலையில். இந்த மாலை வேலையில் மூட்டு வலி சூப் குடிச்சாங்கன்னா நைட்டு தூக்கம் நல்லா வரும். நன்றி, வாழ்க வளமுடன்.